சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, தை திங்கள் பத்தொன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்று சனிக்கிழமை, மூன்றாம் வளர்பிறை பிற்பகல் மூணு மணி வரை, சதயம் விண்மீன் காலை ஏழு மணி வரை தொடர்ந்து புரட்டாதி விண்மீன் நாளை காலை அஞ்சே முக்கால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ் மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. பொறிவாய் நாகனையானொடும் பூமிசை மேயவனும் நெறியார் நீள்கழல் மேல் முடிகாண்பரிதாயவனே செறிவார் மாமதில் சூழ் திருவான்மியூர் உறையும் அறிவே உன்னையல்லால் அடையாதெனதாதரவே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. உண்ணலாகா நெஞ்சு கண்டத்துண்டு உடனே உடைக்கி அண்ணலாகா அண்ணல் நீழல் ஆரழல் போலுருவம் என்னலாகா உள்வினை என்றெழுக வலித்திருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. அப்பூதியடிகள், கோச்செங்கட் சோழநாயனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமி அடிகள், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனையரை நாயனார், ஆறுமுக அடிகளார், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. திருமரு மார்பில் அவனும் திகழ்தரு மாமலரோனும் இருவரும் அறியா உண்ணா எரியுருவாகிய ஈசன் கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில் மருவிய பாடல் வயில்வார் வானுலகம் பெறுவாரே.
கற்படி காஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், வேல் சிவசாமி, ரத்னமணி அம்மையார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி, திருப்பொக்குளியூராம் அவிநாசி, திருக்குவளையாம் திருக்கோளிலி ஆகியவற்றோடு தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. கேடு மூடி கிடந்து உண்ணு நாடது தேடி நீர் தெரியாதே சிவகதி கூடலாம் திருக்கோளிலி ஈசனை பாடுமின் இரவோடு பகலுமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமே இந்தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் அறுபத்தி ஒன்பது. செப்பிரும் கைலை குருமுறை மயினில் தன் சிரமிசை சரணம் வைத்துலகோர் மெய்ப்பரன் அருளை நினைதொறும் உளம் தீ மெழுகு கல்லன உருகிடினும் மைப்பவம் துடைத்து அன்பினர்க்கு வீடளிக்கும் வல்லவம் உடைய மற்றொருதான் ஒப்புமிக்கு இளியாகலின் இறைபக்தி உடனும் அன்றாகும் அவுண்பன். செய்யமேனியனாம் தில்லை அம்பலவன் சேயிலை உமையுடன் இடவத்துய ஊதியினில் காட்சி தந்திடும் சீர்குலவிடப் புரிந்தமை கூறி மெய்மையாம் துறவு வைராக்கிய மெய்நூலை விளம்பிய அருள் முதல்வா உயுமாறு உளத்தில் இருந்து அருள் புரிவாய் உயர்தவ வடிவமாம் முனிவாம் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.